என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
இன்றைய தியானத்தின் தலைப்பு ஊசா. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி 2 சாமுவேல் 6வது அதிகாரம் முதல் 8 வசனங்கள். ஊசா. அப்பொழுது கர்த்தருக்கு ஊசாவின் மேல் கோபம் உண்டது. அவன் அங்கே தேவனுடைய பெட்டி அண்டையில் செத்தான். 2 சாமுவேல் 6வது அதிகாரம் 7வது வசனம். இந்த ஊசாவின் மரணம் நம் அனைவருக்கும் உள்ளத்தில் நடுக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அரிய நிகழ்வு. ஏணிப்படி உடன்படிக்கை பெட்டி கீழே விழாதபடி தடுப்பதற்காகத்தானே அவன் கையை நீட்டி பிடித்தான் என்று நாம் யோசிக்கிறோம். ஆனால் கிருபையுள்ள தேவனானாலும் அவர் பரிசுத்தர், மிகவும் கண்டிப்புள்ள நியாயாதிபதி என்பதனை கோராகு, அனனியா, சப்பீராள் சம்பவங்கள் மெய்ப்பிக்கின்றன. உடன்படிக்கை பெட்டி எப்படி செய்யப்பட வேண்டும்? அதனுள் என்னென்ன வைக்கப்பட வேண்டும்? அதை எப்படி எடுத்து செல்ல வேண்டும்? யார் சுமந்து செல்ல வேண்டும் என்று நியாயப்பிரமாணத்தில் தேவன் விவரமாக கட்டளைகள் கொடுத்திருக்கிறார். உடன்படிக்கை பெட்டிக்குள் தேவன் கொடுத்த கட்டளைகள் இருந்தன. அது இருக்கும் இடத்தில் தேவனுடைய பிரசன்னம் இருப்பதை மக்கள் உணர்ந்தனர். ஆனால் அந்த உணர்வின் நிமித்தம் ஒரு மந்திர சக்தி அதற்கு இருப்பதாகவும் கருதிவிடக்கூடாது. உடன்படிக்கை பெட்டி தண்டுகள் பொருத்தப்பட்டு லேவியரால் சுமந்து செல்லப்பட வேண்டும். ஆனால் இங்கே வண்டியில் வைத்து எடுத்து செல்கின்றனர். இது பெலிஸ்தரிடமிருந்து கற்றுக்கொண்டது. அவர்கள் தங்கள் தெய்வங்களை வண்டியில் வைத்தே கொண்டு செல்வர். மேலும் லேவியரும் கூட உடன்படிக்கை பெட்டியை தொடக்கூடாது. இந்த விதிகள் இங்கே மீறப்பட்டுள்ளன. இதுவே தேவனுடைய கோபத்திற்கு காரணம். ஊசா இந்த விதிகளை அறியாமல் அதை பிடித்திருக்கலாம் அல்லது அறிந்தும் செய்திருக்கலாம். 7ஆம் வசனத்தில் அவனுடைய துணிவின் நிமித்தம் தேவன் அவனை அடித்ததாக பார்க்கிறோம். நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்: தேவனுடைய காரியங்கள் பற்றி விதிமுறைகளை நன்கு தெரிந்து வைத்து கொள்ள வேண்டியது முக்கியமானது, அவசியமானது. தெரியாமல் செய்துவிட்டேன் என்று எளிதாக சொல்லி தப்பித்து கொண்டே இருக்க முயலுதல் கூடாது. இரண்டாவது, தெரிந்திருந்தாலும் துணிச்சலோடு அதை மீறுதலும் கூடாது. இது ஊசாவுக்கு மட்டுமல்ல, தாவீதுக்கும் இஸ்ரவேலர் எல்லாருக்கும் நமக்கும் கூட பேரடி. தேவன் எந்த அளவுக்கு கிருபையும் இரக்கமும் உள்ளவரோ அந்த அளவுக்கு பரிசுத்தமும் நீதியும் உள்ளவர். ஆகையால் பக்தியோடும் பயத்தோடும் அவரிடம் போக வேண்டும். தேவன் எந்த அளவுக்கு கிருபையும் இரக்கமும் உள்ளவரோ அந்த அளவுக்கு பரிசுத்தமும் நீதியும் உள்ளவர். ஆகையால் பக்தியோடும் பயத்தோடும் அவரிடம் போக வேண்டும். பதறிப்போய் ஓடினான், வண்டியை பிடித்தான், கட்டளையை மறந்து மீறினான் ஊசா. பதறிப்போய் ஓடினான், வண்டியை பிடித்தான், கட்டளையை மறந்து மீறினான் ஊசா. கற்றிடு கற்றிடு தேவ வசனம், கருத்தாய் நடந்திடு அதன் வழியில். கற்றிடு கற்றிடு தேவ வசனம், கருத்தாய் நடந்திடு அதன் வழியில். ஜபம். தேவனே, உம் கட்டளைகளை அறிந்து கொண்டு அவற்றுக்கு பயபக்தியாய் கீழ்ப்படியும் புத்தியை தாரும். ஆமேன்.